இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள் இப்போது விழா பேருரை நிகழ்த்துவார்கள்.
அன்பார்ந்த நம்முடைய விருதுநகர் மாவட்டம் ரெட்டியப்பட்டி கிராமத்தில் பதிவுத்துறையினுடைய சார்பில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பதிவாளர் அலுவலக திறப்பு விழா நிகழ்விற்கு தலைமையேற்று இந்த சார்பதிவாளர் அலுவலகம் எத்தகைய சூழ்நிலையில் இங்கே உருவாக்கப்படுகிறது, மக்களுடைய நன்மையை கருத்தில் கொண்டு எந்த வகையிலே விதிகளுக்கெல்லாம் தளர்வுகளை அளித்து இது இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை சிறப்பாக எடுத்துரைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் என்ற மதிப்பிற்குரிய முனைவர் ஜெயசீலன் IAS அவர்களே, எனக்கு முன்னாலே விழா பேருரையை சிறப்பாக நிகழ்த்தி தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் நம்முடைய ரெட்டியப்பட்டிக்கு இன்றைக்கு வருகை தந்து தன்னுடைய திருக்கரங்களால் இந்த அலுவலகத்தை திறந்து வைத்து நமக்கெல்லாம் சிறப்பு செய்திருக்கக்கூடிய இந்த அலுவலகம் இங்கே வருவதற்கு ஒல்லும் வகையெல்லாம் உதவிகளை புரிந்து, நான் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், இந்த சார்பதிவாளர் அலுவலகம் நம்முடைய ரெட்டியப்பட்டியிலே அமைவதற்கு முழு காரணமாகவும் முதல் காரணமாகவும் அமைந்து அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நம்முடைய நன்றிக்குரிய மாண்புமிகு பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறையுடைய அமைச்சர் என்னுடைய அருமை அண்ணன் மூர்த்தி அவர்களே, முன்னிலை ஏற்று சிறப்பாக உரை நிகழ்த்தி வாழ்த்தினை தெரிவித்திருக்கக்கூடிய பதிவுத்துறையினுடைய தலைவர், இந்த கோப்பினை தேடி கண்டுபிடித்து எடுத்து இதற்கு உயிரூட்டி இன்றைக்கு அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் IAS அவர்களே, நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கினிய மாவட்ட பதிவாளர் திரு குணசேகரன் அவர்களே, குறிப்பாக வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய துணை பதிவுத்துறை தலைவர் திரு செந்தமிழ் செல்வன் அவர்களே, நன்றி உரை நபர் இருக்கக்கூடிய திரு மாவட்ட பதிவாளர் பூபதி அவர்களே, ஒன்றிய குழுவின் முன்னாள் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் பொன்னுத்தம்பி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய மணிவாசம் அவர்களே, கூடுதல் பதிவுத்துறையினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திரு ஜனார்தனம் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர் தம்பி செந்தில் அவர்களே, சகோதரர் துளசிதாஸ் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் சந்தனபாண்டியன் அவர்களே, அண்ணன் செல்லம் அவர்களே, தம்பி கண்ணன் அவர்களே, நரிக்குடி கண்ணன் அவர்களே, அன்பிற்குரிய நம்முடைய திரு கிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் கொண்டவசாலை சீனி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய பதிவுத்துறையினுடைய என்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சார் பதிவாளர்களே, பத்திரப்பதிவுத்துறையினுடைய அலுவலர்களே, அரசின் அலுவலர்களே, தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களே, கழக முன்னோடிகளே, திரளாக கூடியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை நான் இருகரம் கூப்பி தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த காலை வேளையில் தங்களுடைய பல்வேறு பணிகளையும் ஒத்திவைத்து நம்முடைய மாண்புமிகு பதிவுத்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்கக்கூடிய முகத்தான் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் உங்கள் அனைவருடைய வருகைக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வரவேற்பையும் மீண்டும் ஒரு முறை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நாள் நம்முடைய திருச்சுழி தொகுதியினுடைய வரலாற்றில், குறிப்பாக நம்முடைய ரெட்டியப்பட்டி பகுதியினுடைய வரலாற்றில் மிக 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 ஒரு முக்கியமான நாளாக நான் கருதுவேன். ஆங்கிலத்திலே சொல்லுகிற போது "a dream come true" என்று சொல்லுவார்கள். கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற அந்த கொள்கைக்கு அடிப்படையில் ஒரு கனவு நனவாகிறது என்கின்ற வகையில் ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக இந்த பகுதியிலே ஒரு வெறும் கனவாக இருந்த இந்த சார்பதிவாளர் அலுவலகம், என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் என்று சொன்னால் 998ஆம் ஆண்டில் நான் முதன்முறையாக அருப்புக்கோட்டை தொகுதியினுடைய இடைத்தேர்தலிலே நான் வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்குள்ளே நுழைகின்ற போது சட்டப்பேரவையினுடைய வினாக்கள் பட்டியலில் நான் எழுப்பிய கேள்விகளில் முக்கியமான முதன்மையான கேள்வி நம்முடைய மா ரெட்டியப்பட்டி ஊராட்சியில் சார்பதிவாளர் அலுவலகம் ஒன்றினை அமைத்திட அரசு முன்வருமா என்கின்ற அந்த வினா. 98ஆம் ஆண்டிலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது எழுப்பிய அந்த வினாவிற்கான உண்மையான விடை ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு நெருக்கி கழிந்து இன்றைக்கு நம்முடைய ஒப்பற்ற மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்கினிய நன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வீற்றிருக்கக்கூடிய இந்த காலத்தில் அவருக்கு பின்னாலே நம்முடைய பகுதியை சார்ந்த ஒருவர், நம்முடைய மக்களின் தேவைகளை உணர்ந்த ஒருவர், நம்மை போன்ற கிராம மக்களினுடைய நாடி துடிப்பை உணர்ந்த ஒருவர், அவர்களுடைய நலத்தில் அக்கறை கொண்ட ஒருவர் இன்றைக்கு முதலமைச்சருக்கு பின்னாலே அமைச்சரவையில் இடம்பெற்று, அதுவும் நம்முடைய வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை போன்ற முக்கியமான துறைகளுக்கு பொறுப்பேற்று அவர் பொறுப்பேற்கக்கூடிய காலத்தில் இந்த சார்பதிவாளர் அலுவலகம் இங்கே வருவதற்கு நம்முடைய அன்பிற்கினிய அருமையண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இந்த பொறுப்பிலே இருக்கிற போது இது நிறைவேறி இருக்கிறது என்பதுதான் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையும் மகிழ்ச்சியுமாக நான் கருதுவேன். ஒரு நீண்ட பயணம் அது. இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு முயற்சிகள். அண்ணன் பொன்னுத்தம்பி அவர்கள் இங்கே பெருமையோடு சொன்னாரே, பெரியவர் PV அவர்கள், மறைந்துவிட்ட மாமா மண்டபசாலை வீரபத்ரன் அவர்கள், அதே போல் அண்ணன் அருள் பாண்டியன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் பல ஆண்டு காலமாக இந்த பகுதியில் இது வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். அதற்கு முன்னாலேயும் பின்னாலேயும் பலர் இந்த பகுதியில் இந்த தேவையை உணர்ந்து எழுப்பிய குரல்கள் நிர்வாக காரணங்களால் அது தள்ளி போய் கொண்டே வந்தது. ஒரு காலத்திலே வந்திருக்க கூடும். ஆனால்